ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A2Z Chennai real எஸ்டேட்ல இருந்து ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேசிங்ல வீடு, 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல உங்களுக்கு வந்து ஒரு 1700 square feet 4 BHK வீடு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். கிறிஸ்டி ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொகேஷன்ல பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். கார் பார்க்கிங் நல்ல ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கார் பார்க்கிங் வந்து ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கும் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க. மேல எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் நார்த் பார்த்தா மாதிரி இருக்கு. இந்த மெயின் டோர் நீங்களே வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. உள்ள என்டர் ஆனோம்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 17ன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால், எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்ல 100 இன்ச் டிவி இருக்கிற அளவுக்கு சூப்பராக பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகான பூஜை ரூம் செட்டப் அழகாவே வந்து ஈஸ்ட பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் வியூ ஃபுல்லாவே பாக்குறீங்க. இங்க வந்தீங்கன்னா இது ஒரு set back area. Set back area வந்து 3 ஃபீட்டுக்கு செட் பேக் ஏரியா இருக்குங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா அக்னிமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே மாடலர் பண்ணிருக்காங்க. ரைட் டைப்ல கவுண்டர் டாப் பண்ணிருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே வந்து பக்காவா வந்து ஃபர்னிஷ் பண்ணி சூப்பராகவே இருக்குங்க. இந்த பெட்ரூம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா வரும். டைனிங் ஏரியால உங்களுக்கு வந்து wash basin, washing machine provision எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம் தாங்க, பெரியவங்களுக்காக கொடுக்கப்பட்ட பெட்ரூம். அதுல அட்டாச் டாய்லெட் கூட பண்ணிருக்காங்க. அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு பிளஸ் தாங்க. ஒரு 12க்கு ஒரு 13 சைஸ்ல மேல எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணி செல்ஃப் லாஃப்ட்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பாத்தீங்கன்னா 5க்கு 7 சைஸ்ல ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க 3 பெட்ரூமையும் பார்த்துடலாம் அப்படின்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணிருக்காங்க. மேல வந்தோம்னா மேல ஒரு சின்ன லாபி ஏரியா. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம், நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 13க்கு ஒரு 17 சைஸ்ல மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகா ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. நல்ல செல்ஃப் லாஃப்ட் எல்லாமே பக்காவா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. ஒரு 5க்கு 8ன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் நல்லா இருக்குங்க. ரோட் சைட் வியூ பால்கனி ஒரு 5க்கு 8ன்ற சைஸ்ல இதுவும் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா வந்து அழகாவே இருக்குங்க. இது வந்து இது தேர்ட் பெட்ரூம். இதோட டோரும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுலயும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க வித் மஸ்கிட்டோ நெட்டோட. வந்து 13க்கு ஒரு 14 சைஸ்ல ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே பண்ணிருக்காங்க. மேல எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. அட்டாச் டாய்லெட் ஒரு 5க்கு 9 சைஸ்ல வித் வென்டிலேஷனோட அழகா இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இந்த டோரும் நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸும் பாத்தீங்கன்னா ஒரு 8க்கு ஒரு 14 சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது மேக்ஸிமம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்க்கு நீங்க இந்த ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகா இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி மேலும் தகவல் ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்த முறை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.